வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மக்களை வலுப்படுத்தல் மற்றும் வறுமை ஒழிப்பை முக்கிய இலக்குகளாக கொண்ட வரவு செலவு திட்டம் நாளை. நாட்டின் தற்போதைய உண்மையான பொருளாதார நிலைமையை நிதியமைச்சர் வெளிப்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சி கோரிக்கை. 2015ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை யாழ்ப்பாணத்தில் 4000க்கும் அதிகமான ஏக்கர் காணி விடுவிப்பு. இன்றும் சுமார் 20 ஏக்கர் காணி மக்களிடம் கையளிப்பு. நாட்டின் ஒரு சில தலைவர்களின் திருப்பதி விஜயம் தொடர்பில் அனந்தி சசிதரன் கருத்து.
எங்களுடைய மக்கள் கண்ணீரோடையும் வறுமையோடையும் பசி பட்டினி என்ற நிலையில வாழுகிற பொழுது இவர்களுக்கான எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யறதுக்கு இவர்கள் தயாராக இல்லை. ஆனா இன்றைக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களோடு இருக்கிற திருப்பதியானுக்கு கொண்டு அன்பளிப்ப கொட்டுறிய.
இனி விரிவான செய்திகள். தொழில் முயற்சியாளர்களுக்கான நாடு, மக்களை வலுப்படுத்தல் மற்றும் வறுமை ஒழிப்பை முக்கிய இலக்குகளாக கொண்ட தற்போதைய அரசாங்கத்தின் ஐந்தாவது வரவு செலவு திட்டம் நாளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நிதியமைச்சர் மங்கள சமரவீர நாளை பிற்பகல் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து உரையாற்றவுள்ளார்.
மக்களை வலுப்படுத்துதல், வறிய மக்களை மேம்படுத்துதல் ஆகியவற்றை முதன்மையாகவும் அடிப்படை கல்வி, சுகாதாரம் மற்றும் வாழ்வாதார தேவைகளை நிறைவேற்றும் நோக்கத்தில் இம்முறை வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. என்டர்பிரைசஸ் Sri Lanka திட்டத்தின் கீழ் தொழில் முயற்சிகள் மற்றும் மனித வளத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை விரிவுபடுத்த உள்ளதாகவும் அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வறிய மக்களுக்கு சலுகைகளை வழங்கும் திட்டத்தை மேலும் மேம்படுத்தும் வகையிலும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் யோசனைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. வரவு செலவு திட்டத்துக்கு அமைய இந்த வருடத்தில் அரசாங்கத்தின் மொத்த செலவினம் 4550 பில்லியன் ரூபாவாகும். அரசாங்கத்தின் வருமானமாக 2400 பில்லியன் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதுடன் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் துண்டு விழும் தொகை நிகர தேசிய உற்பத்தியில் சுமார் 4.5 வீதமாகும். வரவு செலவு திட்ட துண்டு விழும் தொகையை அடுத்த ஆண்டளவில் நிகர தேசிய உற்பத்தியில் 3.5 வீதம் வரை குறைப்பதை இலக்காக கொண்டு அரசாங்கம் 2015ஆம் ஆண்டு முதல் செயற்பட்டு வருவதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த இலக்கை நோக்கி அரசாங்கம் பயணிப்பதாகவும் அமைச்சின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இம்முறை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் மார்ச் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 5ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி மாலை வரவு செலவு திட்டத்தின் மீதான இறுதி வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது.
தொழில் மற்றும் தொழிற்சங்க உறவுகள் அமைச்சர் ரவீந்திர சமரவீர ஓய்வூதியம் தொடர்பில் இன்று கருத்து வெளியிட்டார்.
මේ රටේ විශ්‍රාම වැටුප් අලුතෙන් හිතන්න ඕනේ කාලේ දැන් ඇවිත්.
நாட்டில் ஓய்வூதியம் தொடர்பில் புதிதாக சிந்திக்க வேண்டிய காலம் வந்துள்ளது.
ලෝක බැංකුවේ මූල්‍ය අරමුදලේ නියෝජිතයෝ අපි මුණ ගැහෙන වෙලාවේ මේ ළඟදී අපිට අනතුරු ඇඟවීමක් කරලා පෙන්නුවා.
அண்மையில் உலக வங்கி மற்றும் நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் எம்மை சந்தித்த போது எச்சரிக்கை ஒன்றை விடுத்தனர். தற்போதைய நடைமுறை பின்பற்றப்பட்டு ஊதியம் வழங்கப்பட்டால் இன்னும் 25 வருடங்களில் இந்த ஊதியம் பூஜ்ஜியமாகும் என அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள்.
තව අවුරුදු 25කින් මේ යන විදිහට මේ රටේ විශ්‍රාම වැටුප් අරමුදල ගියොත් මේ අරමුදල ශූන්‍යයි.
இது தொடர்பில் புதிதாக சிந்திக்க வேண்டிய காலம் வந்துள்ளதாக எம்மிடம் கூறினார்கள்.
කල් තියලා අපිට කිව්වා දැන් මේ ගැන අලුතෙන් හිතන්න කාලය ඇවිත්.
60 வயதில் ஓய்வு பெற்றதும் 90 வயதுடன் ஓய்வூதியத்தை நிறுத்துவதாக எம்மால் கூற முடியாது.
අපිට කියන්න බෑනේ 60න් විශ්‍රාම ගියාම 90න් නවත්තනවා කියලා. 100ක් ජීවත් වුණොත් 100ටම ගෙවන්න ඕනේ.
100 வருடங்கள் வாழ்பவருக்கு 100 வருடங்களுக்கான ஓய்வூதியத்தை செலுத்த வேண்டும்.
පසු භාර්යාවට ගෙවන්න. නමුත් අරමුදල එතනමයි.
அதன் பின்னர் அவரது மனைவிக்கு கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும்.
අපි ඒකට අනතුරු ඇඟවීමක් තව අවුරුදු 25කින් මේ යන විදිහට මේ රටේ විශ්‍රාම වැටුප් සරිලන පරිදි අපි අරමුදල තර කරගන්නවා.
நிதியமானது ஒரே இடத்தில் இருக்கும். இதனால் அதனை ஈடு கொடுக்கும் வகையில் நிதியத்தை நாம் பலப்படுத்த வேண்டும்.
கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊழியர் பொறுப்பு நிதியத்தின் 38வது ஆண்டு விழாவில் உரையாற்றிய போதே அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சர் இந்த கருத்துக்களை கூறினார். நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளுக்கு புதிய கார்களும் இதன்போது வழங்கப்பட்டன.
இம்முறை வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பு தொடர்பில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்கள் அடுத்து.
විජිතමුනි සොයිසා මන්ත්‍රීතුමා, ෆෞසි මන්ත්‍රීතුමා, පියසේන ගමගේ මන්ත්‍රීතුමා, ලක්ෂ්මන් සෙනවිරත්න, ඒ වගේම මනූෂ නානායක.
பாராளுமன்ற உறுப்பினர் ஃபவுசி, பாராளுமன்ற உறுப்பினர் பியசேன கமகே, பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் செனவிரத்ன, அத்தோடு மனுஷ நாணயக்கார் ஆகியோர் மீண்டும் அந்த பக்கத்தில் நின்று அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களித்தால் இங்கு 102 வாக்குகள் உள்ளன.
මේ අය නැවත මේ කඳවුරට ආවොත්, මේ අය මේ කඳවුරේ හිටගත්තොත්, මේ අය මේ ආණ්ඩුවට විරුද්ධව ඡන්දය දුන්නොත් මෙතන 102ක් වෙනවා.
97 வாக்குகள் 102ஆக அதிகரிக்கும்.
97යි 102ක් වෙනවා. එතකොට මේ ආණ්ඩුවට තියෙන 101යි.
அரசாங்கத்திற்கு 101 வாக்குகளே உள்ளன.
එහෙනම් අපි පැහැදිලිව කියනවා මේ ආණ්ඩුව ගෙදර යවන්න පුළුවන්.
ஆகவே இந்த அரசாங்கத்தை தெளிவாக எம்மால் வீட்டுக்கு அனுப்ப முடியும்.
අයවැයක් ඉදිරිපත් කරන්න
வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்படுவது தோற்பதற்காக அல்ல. இதற்கு முன்னரும் இதனை போன்ற விடயத்தை செய்ய முயன்றனர். ஆனால் அந்த முயற்சி கைகூடவில்லை. ஆகவே குழப்பமடைய தேவையில்லை. எம்மால் அதனை நிறைவேற்ற முடியும்.
සම්මත කරගන්න පුළුවන්.
103යි එක්සත් ජාතික පක්ෂයට තියෙන්නේ කියලා විපක්ෂය චෝදනා කරනවා.
இந்த குற்றச்சாட்டை 59 நாள் குழப்பத்திலும் கண்டோம்.
නෑ, ඔය චෝදනාව දැන් අපි දැක්කනේ දවස් අර 59 දී 103ට වැඩිය තිබ්බනේ.
ஆகவே குழப்பமடைய தேவையில்லை. சரியான நேரத்தில் நாம் அதனை நிறைவேற்றுவோம்.
ඉතින් ඒ වෙලාවට අපි ඒක පාස් කරගන්න.
நாளை சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியினர் இவ்வாறு கருத்துக்களை வெளியிட்டனர்.
විශාල බදු බරක් ජනතාව මත පැටවෙන
பாரிய வரி சுமையை மக்கள் மீது சுமத்தும் நிதி நெருக்கடி ஏற்படும் தேர்தல் வருடம் என்பதால் உண்மையை மறைத்து நிறைவேற்ற வேண்டிய நிபந்தனைகள் அடங்கிய சர்வதேச நாணய நிதியத்தால் கைவிலங்கிடப்பட்ட வரவு செலவு திட்டம் ஒன்றையே நாம் நாளை காண முடியும். அவர்கள் சில முக்கிய நிபந்தனைகள் தொடர்பில் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார்கள். வரவு செலவு திட்ட துண்டு விழும் தொகையை 2020ஆம் ஆண்டில் நிகர தேசிய உற்பத்தியில் 3.5% வரை குறைக்க வேண்டும் என முக்கிய நிபந்தனை ஒன்றை விதித்துள்ளார்கள். வரவை அதிகரிப்பதற்கான ஒரே வழி என்னவென்றால் மக்கள் மீது அதிக வரியை சுமத்த வேண்டும். இது ஒரு வேட்டையாகும். வரவு செலவு திட்டத்தில் உள்ள வருமானத்தை மேலும் 150 மில்லியனால் அதிகரிப்பதற்கான வரி முன்மொழிவுகளை சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளது. தேர்தலுக்கு செல்ல வேண்டியுள்ளதால் அரசாங்கத்தினால் ஒரு சில செலவினங்களை குறைக்க முடியாது. அரசாங்கம் பின்பற்றியுள்ள பிற்போக்கான தவறான கொள்கைகள் காரணமாக சம்பளத்தை அதிகரிக்காதிருக்க முடியாது. அனைத்து முச்சக்கர வண்டி உரிமையாளர்களுக்கும் கார்களை கொள்வனவு செய்வதற்காக 2 மில்லியன் ரூபாய் கடனாக வழங்கப்படுகிறது. முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என அவர்கள் நினைக்கின்றார்கள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வேகம் 3%. யுத்தத்தின் உச்சகட்டத்தில் கூட இந்த நிலைமை இருக்கவில்லை. நாட்டுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள பாதகமான தலைவிதி தொடர்பிலான உண்மைகளை நிதியமைச்சர் நாளை அம்பலப்படுத்துவார்.
අද ඇත්ත හෙට මේ මුදල් අමාත්‍යවරයා රටට හෙළිදරව් කළ යුතුයි.
මහජනයාට සහන දෙන්න යනවා.
இந்த வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப் போகின்றார்கள். தேர்தலை முன்னிறுத்தி இந்த நிவாரணம் வழங்கப்படுகிறது. எனினும் கடன் கயிற்றால் கழுத்தை இறுக்கி மக்களுக்கு நிவாரணம் வழங்க உள்ளனர். இந்த இரண்டு விடயங்களையும் அடிப்படையாக கொண்டு இந்த வரவு செலவு திட்டத்தின் பாதகத்தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
අපි තේරුම් ගන්න ඕන මේ අයවැයේ උපක්‍රමයත් මේ අයවැයේ විපාකයත්.
The Budget 2019 with News First.
வரவு செலவு திட்டம் 2019 நேரடி ஒளிபரப்பு நாளை நண்பகல் 12:30 முதல் சக்தி டிவியில்.
கடந்த 30 வருட காலமாக இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிற்குள் அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த 19.72 ஏக்கர் காணி இன்று விடுவிக்கப்பட்டது.
வலிகாமம் வடக்கில் 3 கிராம சேவர் பிரிவுகளுக்கு உட்பட்ட 19.72 ஏக்கர் காணியை இன்று விடுவிக்கப்பட்டது. J251 கிராம சேவர் பிரிவிற்குட்பட்ட மயிலிட்டித்துறை வடக்கில் 3 ஏக்கர் 170 பர்ச்சஸும், J253 கிராம சேவர் பிரிவிற்குட்பட்ட பலாலி கிழக்கில் 1 ஏக்கர் 120 பர்ச்சஸும், J246 கிராம சேவர் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் 13 ஏக்கர் 155 பர்ச்சஸ் காணியும் இதனுள் அடங்குகின்றன. தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகனிடம் யாழ் மாவட்ட கட்டளை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் தர்ஷன ஹெட்டியாராச்சியினால் காணிக்கான உறுதிப்பத்திரங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பொதுமக்கள் மற்றும் இராணுவ உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
2015 கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் காணிகள் வரையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. கட்டம் கட்டமாக விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சில இடங்கள் அவர்கள் வரையறுக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த தாங்கள் காணியை விடுவதற்கு. ஆனால் அவர்களுக்கு சில கால அவகாசம் தேவைப்படுகின்றது. தற்பொழுது இருக்கின்ற இடத்தில் உள்ள பிரிவுகளை வேறு இடத்துக்கு கொண்டு செல்வதற்கு அவர்கள் ஏற்கனவே அதற்குரிய நிதியையும் கேட்டிருக்கிறார்கள். கடந்த வருடம் 687 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டது. அதற்கு பின்னரும் இரு சந்தர்ப்பங்களிலே காணிகள் விடுவிக்கப்பட்டன.
பிங்கிரிய ஏற்றுமதி செயலாக்க வலயத்தின் முதலாம் கட்டம் இன்று பிற்பகல் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அபிவிருத்தி மூலோபாயங்கள் மற்றும் சர்வதேச வர்த்தக பிரதி அமைச்சர் நளின் பண்டாரவின் கோரிக்கைக்கு ஏற்ப இந்த வலயம் பிங்கிரிய பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது.
අමාරු.
எம்மை தூற்றும் போது மிகவும் சிரமப்பட்டு இதனை செய்தோம். தற்போது அவற்றின் பிரதிபலன் கிடைக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை 200 பாடசாலை கட்டடங்களை திறந்து வைத்தோம். 17ஆம் திகதி 200 வீதிகளை திறந்து வைக்க உள்ளோம். மேலும் காணப்படுகின்றன. வெறுமனே நாம் தாளம் போடுவதில்லை. அடுத்த சில மாதங்களில் காண்பிப்போம். நாம் மௌனமாக இதனை செய்தோம் என்பதை காண்பிப்போம். 77ஆம் ஆண்டு நாம் முதலில் ஆடை தொழிற்சாலைகளை ஆரம்பித்தோம். அவை ஆடை தைக்கும் கடை என்று சிலர் கூறினர். நாம் உள்ளாடை உற்பத்தி செய்வதாக சிலர் கூறினர். உலகில் பெண்களுக்கான சிறந்த உள்ளாடைகள் இலங்கையிலேயே தயாரிக்கப்படுகின்றன. எங்கிருந்து அது வருகிறது என விக்டோரியா சீக்ரெட்டில் கேளுங்கள். பெண்களுக்கு அது தெரியும். உழைக்க முடியுமான இடத்தில் உழைக்க வேண்டும். முன்னோக்கி செல்ல முடியுமான இடத்தில் முன்னோக்கி செல்ல வேண்டும். தற்போது ரப்பர் டயர் தயாரிக்கின்றோம். அன்று எமக்கு டயர் இருக்கவில்லை. எனது வாகனத்திற்கு கூப்பனுக்கே டயர் பெற முடியுமாக இருந்தது.
විශාල ව්‍යාපෘති ගණනාවක් ගැන රජයෙන් අපිට දකින්න
பாரிய திட்டங்கள் தொடர்பில் அரசாங்கத்திடமிருந்து கேட்க முடிகின்றது. இந்த அனைத்து நிர்மாண பணிகளையும் அதிக கடன்பட்டே மேற்கொள்கின்றனர். வாக்குறுதி வழங்கிய திட்டங்களின் நிலைமை என்ன? அதனை வெளிப்படுத்த வேண்டும். மேலும் பாரிய திட்டங்களுக்கு செல்வதற்கு கடன்படுவதற்கு பதிலாக அந்த திட்டம் மூலம் கிடைத்த நன்மைகள் தொடர்பில் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். புதிய திட்டங்களை மேற்கொள்ள முன்னர் இதனை செய்ய வேண்டும்.
අලුත් ව්‍යාපෘති ආරම්භ කරන්න කලින්.
இந்துக்கள் சிவபெருமானுக்காக அனுஷ்டிக்கும் மகா சிவராத்திரி விரதம் இன்றாகும். வருடாந்தம் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது.
இந்த நாளின் சிறப்புகள் குறித்து கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரளய காலத்தில் பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுதில் அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்த நாளாக சிவராத்திரியை இதிகாசங்கள் கூறுகின்றன. சிவராத்திரி அன்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது ஐதீகம். சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெறலாம் என கருதப்படுகிறது. இப்படி 24 வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பதுடன் அவர்களின் மூவழு தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தியை அடையலாம் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. சிவராத்திரி விரதத்தினை முன்னிட்டு இன்று ஆலயங்களில் 4 யாம பூஜைகளும் விசேட வழிபாடுகளும் இடம்பெறுகின்றன.
ஆஸ்திரேலியா நோக்கி ஆபத்தான படகு பயணம் மேற்கொண்ட பலர் சுமார் 6 வருடங்களாக மனோஸ் தீவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மனோஸ் தீவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள புகலிட கோரிக்கையாளர்களின் நிலை தொடர்பில் இன்றும் நாம் ஆராய்கின்றோம். டொலர் தேச பயணம் தொகுப்பின் இரண்டாம் பகுதி அடுத்து.
மனோஸ் தீவில் அகதிகள் தடுப்பு முகாம் 2001ஆம் ஆண்டில் ஆஸ்திரேலியாவின் அப்போதைய பிரதமர் ஜோன் ஹவார்டினால் ஆரம்பிக்கப்பட்டது. தடுப்பு முகாமை மூடுமாறு பப்புவா நியூகினியா நீதிமன்றம் 2017ஆம் ஆண்டு அக்டோபரில் உத்தரவிட்டாலும் அகதிகள் அங்கிருந்து வெளியேற மறுத்தனர். பின்னர் உணவும் குடிநீரும் நிறுத்தப்பட்டதுடன் மின்சார இணைப்பும் துண்டிக்கப்பட்டதாக அங்கிருக்கும் இலங்கையர்கள் கூறுகின்றனர். இதனையடுத்து பாதுகாப்பு பிரிவினர் முகாமுக்குள் நுழைந்து அகதிகளை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்தனர். இந்த அவல குரல்களுக்கு மத்தியில் தடுப்பு முகாமிலிருந்து அகதிகள் அனைவரும் வேறொரு இடத்திற்கு மாற்றப்பட்டனர். மனோஸ் தீவில் தற்போதுள்ள முகாமே இது. இங்கு சுமார் 500க்கும் அதிகமானோர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அங்கிருப்பவர்கள் கூறுகின்றனர். அதே குறுகிய அறைகள், சுற்றி வர கம்பி வேலிகள், எதிர்பார்ப்பிற்கு முற்றிலும் மாறுபட்ட வாழ்க்கை. மன உளைச்சலுக்குள்ளான சிலர் தற்கொலை செய்து கொண்டதுடன் எதிர்காலம் குறித்த ஏக்கத்துடன் இன்னும் பலர் இங்கேயே காத்து கிடக்கிறார்கள். இவர்களின் வாழ்க்கை முற்றிலும் சிதைந்திருக்கிறது.
கடந்த 6 வருஷமாக எங்களை வச்சுக்கிறாங்க. இன்று வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் தெரியாமல், எங்களோட எதிர்காலம் என்னன்னு தெரியாமல் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இது மூலம் இங்கே வந்து எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே இல்லை. குறிப்பாக வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லை. மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லாதால் எங்களோட நாட்டுக்காரரும் பிற நாட்டுக்காரரும் சேர்ந்து 12 பேர் வந்து இங்கே வந்து தற்கொலை செஞ்சுருக்காங்க. மெடிக்கலால் வந்து ஒரு 7 பேருக்கிட்ட வந்து இறந்துருக்காங்க மெடிக்கல் கேர் இல்லாமல். இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருக்கிறோம்.
மனோஸ் தடுப்பு முகாமில் மருத்துவ உதவியின்மையால் உயிரிழந்தவரின் இறுதி கதறலே அது.
ஆரம்பத்தில் போனவர்கள் இதில் வெற்றி அடைந்தார்கள் என்று சொல்லலாம். நீண்ட ஆய்வுகளுக்கு பிறகு ஒரு சிலரை மாத்திரம் உள்வாங்குகிறார்கள். 20 நாள் 25 நாள் பயணம் செய்து காசு செலவழித்து உயிரை கையில பிடித்து ஒரு புது வாழ்வு தேட அங்கு சென்ற இடத்தில் எதிர்பார்த்த வசதி வாய்ப்புகள் பெரும்பாலானவர்களுக்கு கிடைக்கவில்லை.
சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு இவ்வாறான நிலை தொடர்வதால் புகலிட கோரிக்கையாளர்கள் வேறு நாடுகள் மீது தற்போது கவனம் செலுத்தியுள்ளனர். இதற்கமைய ரீயூனியன் தீவு நோக்கிய பயணம் தொடர்பான தகவல்களை நாளை எதிர்பாருங்கள்.
ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார்.
கடந்த காலத்திலும் சரி இன்றும் சரி மஹிந்த ராஜபக்சவும் சரி ரணில் விக்ரமசிங்கவும் திருப்பதியில் வழிபாடு செய்வதும் அதற்கான அன்பளிப்புகளை செய்வதுமான ஒரு நிகழ்வுகளை நாங்கள் பார்த்த வண்ணம் இருக்கின்றோம். இன்றைக்கு எதிர்கட்சி யுத்தம் நடந்த பொழுது ஆளுந்தரப்பாக மஹிந்த இருந்திருக்கின்றார், எதிர்கட்சி தலைவராக ரணில் விக்ரமசிங்கே இருந்திருக்கிறார். சேர்ந்து ஒரு இன அழிப்பு யுத்தத்தை நடத்திவிட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிரந்தர வாழ்வாதாரம் அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு எந்த ஒரு திட்டத்தையும் முன்னெடுக்காத நிலையில் இன்றைக்கு ரெண்டு பேருமே மாறி மாறி திருப்பதியில் வழிபடுவதும் அதற்கான அன்பளிப்புகளை செய்வதையும் நாங்கள் பார்க்கின்றோம். இவர்கள் ஆலய தரிசனம் செய்து அன்பளிப்புகள் செய்வது என்பது எங்களுடைய மக்கள் கண்ணீரோடையும் வறுமையோடையும் பசி பட்டினி என்ற நிலையில வாழுகிற பொழுது இவர்களுக்கான எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யறதுக்கு இவர்கள் தயாராக இல்லை. ஆனா இன்றைக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களோடு இருக்கிற திருப்பதியானுக்கு கொண்டு அன்பளிப்பை கொட்டுறியல்.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் மாநாடு யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
தமிழ் தேச சிந்தனை இல்லாமல் போனால் மட்டும்தான் இந்த ஒட்டுமொத்த நாட்டிலே ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த ஒற்றையாட்சி முறைமையை நாங்களும், அதாவது வடகிழக்கு வாழ் தமிழ் தேச மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கும். இது அனைத்துக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேச சிந்தனையிலிருந்து விடுபட வேண்டும். அந்த நிகழ்ச்சி நிரல் கடந்த 9 வருடங்களாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றது. துரதிருஷ்டவசமாக மிக மோசமாக எங்களுடையவர்கள், எம்மவர்கள், தமிழ் மக்களால் தெரிவு செய்த பலர் இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு முழுமையாக துணை போய் கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த நாடுகளிலே ஒரு குறிப்பிட்ட இனம் அந்த நாட்டினுடைய அரசியலமைப்பை நிராகரித்து செயல்படுகிறார்களோ அந்த ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒரு இனப்பிரச்சினை இருக்குதுன்றதுதான் அர்த்தம். அப்ப இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு Sri Lanka அரசாங்கத்தோடு இணைந்து, அவர்களும் இணைந்து தயாரித்த அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இருக்கின்ற ஒரு சூழலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்லுகின்றது, நாங்கள் அதை நிச்சயமாக எதிர்க்க வேண்டும் என்று.
இந்த ரெண்டு தரப்புகளுக்கும் இடையிலே விக்னேஸ்வரன் ஐயா சொல்லுகிறார், அந்த அரசியலமைப்பை நாங்கள் எதிர்க்க தேவையில்லை என்று.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் இன்று மட்டக்களப்பில் ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார்.
முறக்கட்டாஞ்சேனை இராணுவ முகாம் என்பது முறக்கட்டாஞ்சேனை ராமகிருஷ்ண மிஷன் வித்தியாலயத்தில் அந்த இராணுவ முகாம் இருக்கின்றது. அந்த இராணுவ முகாம் பலமாக்கப்பட்டு அருகில் உள்ள மக்களின் குடியிருப்பு காணிகள் கூட, அவர்களது வீடுகள் கூட அந்த இராணுவ முகாமுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. பல உயிர்கள் அந்த இராணுவ முகாமிலே சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் ஒரு சில நாட்களிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் தாங்கள் முன்னெடுத்து நடாத்த இருப்பதாக அறிந்தேன். இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி முன்பு எல்லோருக்கும் தெரியும், 2008ஆம் ஆண்டு தொடக்கம் 2012ஆம் ஆண்டு மட்டும் இந்த கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக திருவாளர் சந்திரகாந்தன் அவர்கள் இருந்தவர். அவருக்கு நிறைய அதிகாரம் இருந்தது. அது மஹிந்த ராஜபக்சையின் செல்ல பிள்ளையாக இருந்தவர். அவரால் நினைத்திருந்தால் அந்த இராணுவ முகாமை அப்போதே அகற்றியிருக்கலாம். அதன் பிற்பாடும் மாகாண சபை உறுப்பினராக 4 வருடங்கள் இருந்தது. ஆகவே அந்த காலத்திலும் அவர் அதை அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை.
கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக கால்நடைகள் இறந்து வருகின்ற நிலையில் தமக்கான நிவாரணம் இதுவரை வழங்கப்படவில்லை என பண்ணையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
செங்கலடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கித்துள் பகுதியில் ஆடுகள் இறந்த நிலையில் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. கடந்த சில மாதங்களாக மாடுகள் இறந்த நிலையில் தற்போது குறித்த பகுதியில் ஆடுகள் இறந்து வருவதாக பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
வரவு செலவு திட்டம் நாளைக்கு நடக்க போகுது. ஆனால் இந்த அரசாங்கம் எவ்வளவு இதுக்கண்டு ஒவ்வொரு இதுகளுக்கும் ஒதுக்கப்படுது. எங்களுக்கு இந்த பண்ணையாளருக்கு எதுவித உதவியும் கிடைச்சது இதுவரைக்கும் இல்லை.
எங்களுக்கு ஒழுங்காக மாடு மேய்க்கிறதுக்கு இடத்தையும் ஒதுக்கித்தாங்க. வரவு செலவு திட்டம் நடக்க போகுது. அதில் இந்த கால்நடை அபிவிருத்தி அமைச்சுக்கு எவ்வளோ நிதிகள் ஒதுக்கப்படுது, அது எங்களுக்கு கூட ஒன்றும் கிடைக்கிறதும் இல்லை.
மருந்து கொடுத்து மாடு சாவுறோன்னு சொன்னால், மருந்து கொடுக்காமலே மாடு சாவுதுன்னு சொன்னால், அப்போ இது என்னத்தில் உள்ள நோய் இது?
கிண்ணியா பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வட்டமடு, கிரான், குரங்கப்பாஞ்சான் பகுதியிலும் மாடுகள் தொடர்ந்தும் இறந்து வருகின்றன.
பொதுமக்கள் சொல்கிறத என்ன செய்கிறாங்க, அதை கேட்குறாங்கல்ல, அவங்களோட மூப்புக்கு தான் அவங்க கதைக்கிறாங்க எல்லாத்தையும். இப்போ கிண்ணியா பொறுத்தளவில் 4000 5000 மாடு செத்துருச்சு. அவங்க சொல்கிறாங்க 400 மாடுன்றாங்க.
மாட்டுக்கு சாப்பாடு இல்லாமல் மிச்சம் சந்தைக்கையில் கிடக்கு. இப்போ இதுக்கு நீங்கள் ஒரு மேய்ச்சத்தெல்லாம் ஒன்று பார்த்து ஏதாவது ஒரு ஒழுங்கு செஞ்சால் தான் அந்த மாடு கண்டு வச்சு செய்யலாம். இல்லாட்டி வந்துட்டாங்க அந்த மாடு கண்டு வச்சு செய்யலாது.
தொடர்ச்சியாக மாடுகள் இறந்து வருவதனால் பலரது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிலர் உடல் உளரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
155 மாடு இருந்ததில் எனக்கு 67 மாடு மோசம் செய்துட்டு அதில் எனக்கு இப்படியான நோய்கள் வந்து எனக்கு ஏற்பாடு இருந்துச்சு. அதால் எனக்கு எந்த பால் வருமானமோ எந்த வருமானமோ எந்த எனக்கு மக்களும் ஒரு 7 மக்கள் இருக்காங்க. அதால் அதோட வச்சு ஜீவியம் பண்ணுறதுக்கு எந்த எந்த வல்லமை என்னால் ஏறா. இதுக்குரிய நஷ்டஈடு நீங்கள் எதுவுமே எனக்கு பெற்றுத்தரணும். இதை பெற்றுத்தராட்டி நான் எப்படி எனக்கு காலம் வேணால் கழிச்சிக்க இயலாது.
தமிழர் விடுதலை கூட்டணியின் புதிய நிர்வாக குழு இன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இன்று இடம்பெற்ற கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் புதிய நிர்வாக குழு ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
கூட்டணியின் தலைவராக திரு த ராசலிங்கமும் செயலாளர் நாயகமாக திரு வி ஆனந்த சங்கரியும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சிரேஷ்ட உபத்தலைவர், நிர்வாக செயலாளர் உள்ளிட்டோருடன் கூட்டணியின் 46 மத்திய செயற்குழு அங்கத்தவர்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கட்சியின் சில தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இனப்பிரச்சினைக்கு இந்திய முறையிலான அதிகார பகிர்வு கொண்ட ஒரு தீர்வு காணப்பட வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணி மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர்களின் தாயக பிரதேசம் என்ற நிலைப்பாட்டினை கருத்தில் கொண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சர்வஜன வாக்கெடுப்பினை நடத்த வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக விசாரணையின்றி தடுத்து வைக்கப்பட்டுள்ள அதேபோன்று தண்டனை வழங்கி சிறை தண்டனையை அனுபவிக்கும் அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பளித்து விடுதலை செய்ய வேண்டும் என்பதும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் ஒன்றாகும். யுத்த காலத்திலும் இறுதிக்கட்ட போரின் போதும் சரணடைந்தும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக சர்வதேச பிரதிநிதிகள் உள்ளடக்கிய விசாரணை குழுவை அமைத்து விசாரணை செய்து உண்மைகளை கண்டறிய வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் பொதுச்சபை இலங்கை அரசையும் அதனுடன் தொடர்புடைய சர்வதேச நாடுகளையும் கேட்டுக் கொள்வதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கவனிப்பாரற்ற நிலையில் உள்ள காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, ஆனையிறவு உப்பளம் மற்றும் வாழைச்சேனை காகித ஆலை போன்ற பல்வேறு தொழிற்சாலைகளையும் புனரமைத்து அனைத்து தரப்பினருக்கும் வேலைவாய்ப்பினை பெற்றுக்கொள்ள வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என அரசை கூட்டணி வலியுறுத்தி கேட்டுக் கொள்வதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
අපේ රටේ මේ තේ කර්මාන්තයට ඉතා විශාල අන්තර්ජාතික ප්‍රශ්නයක් තියෙනවා.
எமது நாட்டின் தேயிலை தொழில்துறைக்கு சர்வதேச ரீதியில் பாரிய பிரச்சினையுள்ளது.
මොකද නිෂ්පාදන වියදම වැඩි වෙන්න වැඩි වෙන්න කෙන්යා වගේ නිෂ්පාදන වියදම් අඩු රටවල් තේ වෙළඳපොළ ආක්‍රමණය කරනකොට තේ මුකුත් විකුණන්න බැරි දවසක් ඇති වුණොත් මේ සියලු දෙනාට රක්ෂාවල් අහිමි වෙනවා.
உற்பத்தி செலவு அதிகமாகும் போது உற்பத்தி செலவு குறைவாக உள்ள கென்யா போன்ற நாடுகள் தேயிலை சந்தையை ஆக்கிரமிக்கும் போது தேயிலையை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்படுகின்றது. அனைவருக்கும் தொழில் வாய்ப்பு அற்று போகும். தற்போது எமது ஏற்றுமதிக்கு போட்டித்தன்மை இல்லை.
මේ වන විටත් ලංකාවේ අපේ අපනයනවලට තරඟකාරීත්වයක් නෑ.
வேறு நாடுகளின் பொருட்களுடன் போட்டியிட முடியாத நிலை உள்ளது. குறைந்த விலைக்கு வழங்க முடியாவிட்டால் சந்தையை இழக்க வேண்டிய நிலை உருவாகும்.
තරඟකාරීත්වයක් නෑ කියන්නේ අපිට බෑ වෙන රටවල් වල භාණ්ඩ එක්ක තරඟ කරන්න. තරඟ කරන්න බැරි නම් අඩු මිලට භාණ්ඩය සපයන්න බැරි නම් අපි වෙළඳ පොළ නැති වෙනවා.
මේ දවස්වල ලොකු ආන්දෝලනයක් තියෙනවා වතුකරේ ජනතාවගේ වැටුප් පිළිබඳ.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் தற்போது பாரிய சர்ச்சை நிலவுகின்றது.
තාම ඉවරයකුත් නැහැ.
இன்னும் முடிவடையவில்லை.
මේ අංශ හැම එකක් දිහා බලපුවාම අපි වහාම යමක් කළ යුතු කාලය දැන් එළඹිලා තියෙනවා.
இந்த பிரிவை சகல பக்கங்களிலும் அவதானிக்கும் போது உடனடியாக ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டிய காலம் உருவாகியுள்ளது.
வடக்கின் பெருஞ்சமர் என வர்ணிக்கப்படும் யாழ் மத்திய மற்றும் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரிகளுக்கு இடையிலான 113வது வருடாந்த கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 7ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. அது தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இன்று நடைபெற்றது.
யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியுடைய 2 மாணவர்கள் தேசிய அணிக்கு சென்று தமது திறன்களை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எதிர்காலத்திலே இரு பாடசாலைகளிடமிருந்தும் தேசிய அணிக்கு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும்.
தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய ஒழுக்கம் சிறப்பாக பேணப்படுகின்றது என்பதை நிலைநிறுத்துவது உங்களுடைய கரங்களிலே இருக்கின்றது. கனவான் விளையாட்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த கிரிக்கெட் போட்டியை, ஜென்டில்மேன் கேம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த போட்டியை நீங்கள் முன்னுதாரணமாக நடாத்த வேண்டும் என்பது எங்கள் யாவருடைய விருப்பமும் அபிலாஷையுமாகும்.
வடக்கின் பெருஞ்சமரின் 113வது மாபெரும் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 7ஆம், 8ஆம் மற்றும் 9ஆம் திகதிகளில் யாழ் மத்திய கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ளது.
இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் தொடர்பான வெளிக்கொணர்வு அடுத்து.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் நிறைவேற்றுக் குழு கூட்டத்தில் திலங்க சுமதிபாலவுடன் ஷம்மி சில்வா மற்றும் மொஹான் டி சில்வா ஆகியோர் பங்கு பற்றியதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அறிக்கையொன்றினூடாக நேற்று அறிவித்தது. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊடகப் பிரிவு பொறுப்பாளரான கிளேயா ஃபெர்லோனிடம் இது தொடர்பில் நாம் வினவிய போது ஷம்மி சில்வாவும் ஆஷ்லி டி சில்வாவும் பணிப்பாளர் சபை மற்றும் நிறைவேற்றுக் குழு கூட்டங்களில் பங்கேற்றதாக தெரிவித்தார். இது குறித்து நாம் வினவியதை அடுத்து இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் இன்று மீண்டும் ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டுள்ளது. நேற்றைய தினத்தில் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையானது தவறானது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்றைய தினத்தில் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையே சரியானது எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் புதிய தலைவரான ஷம்மி சில்வா சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் பணிப்பாளர் சபை கூட்டத்தில் கலந்து கொண்டதாக இன்று வெளியான ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திலங்க சுமதிபால ஏனைய கலந்துரையாடல்களில் பங்கேற்றதாகவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பதவிகளுக்காக தெரிவு செய்யப்பட்டவர்கள் மாத்திரமே சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் உத்தியோகபூர்வ கூட்டங்களில் பங்கேற்க முடியும். இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் நேற்று வெளியிட்ட அறிக்கைக்கு தவறான தகவல்களை வழங்கியது யார்? சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் திலாங்க சுமதிபாலவுக்கு பங்கு பெற்ற முடியுமா? மக்களுக்கு உண்மையை மறைக்க முயற்சிப்பது யார்? இது மக்களின் கவனத்திற்கு.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் பின்னிரவு பிரதான செய்திகளில் சந்திக்கலாம். வணக்கம்.